குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் அமைந்திருக்கும் பதினொன்றாவது பாடல். ஒன்பது வாயில் ஊத்தை சடலம் இது, நன்கணம் நாறும் இது என்று இவ்வுடம்பு நயக்கின்றது ஆயின் ஒன்பது வாயில்கள் தோறும் உள்நின்று அழுக்கு சொரிய தின்பது ஓர் நாயும் இழுப்ப திசைதோறும் சீப்பில்கு போல்தின் இன்ப நல் நாற்றம் இதன்கண் எவ்வகையால் கொள்ளலாமே. நன்கணம் அப்படின்னா உடம்பு, நாரும் அப்படின்னா மணக்கும், நயத்தல் அப்படின்னா விரும்புதல், ஒன்பது வாயில்கள் அப்படின்னா உடம்பில் உள்ள ஒன்பது துவாரங்கள், அவை இரண்டு கண்கள், இரண்டு செவி துளைகள், இரண்டு மூக்கு துவாரங்கள், வாய், சிறுநீர்வாய், மலவாய், சொரிய அப்படின்னா வழிய, சீ அப்படின்னா சீழ், ரத்தம், பில்கும் அப்படின்னா வடியும், நாற்றம் அப்படின்னா வாசனை. நம்முடைய இந்த உடம்பானது வாசமனம் வீசுவது என நினைத்து நாம் பெற்றிருக்கின்ற இந்த உடம்பில் மிகவும் ஆசை பிரியம் வைத்துள்ளோம். ஆனால் இந்த உடம்பில் உள்ள ஒன்பது ஓட்டைகள் வழியேயும் வெளிப்படுவது அழுக்கே ஆகும். இப்படிப்பட்ட உடம்பில் உயிர் பிரிந்து விட்டால் உயிரற்ற உடலை நாய் கவ்வி செல்லும், சீழும் இரத்தமும் வடிந்து நாலா பக்கமும் ஓடும் இந்த உடம்பில் இனிய நறுமணம் வீசும் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வது? இதையே தாங்க ஔவையாரும் விநாயகர் அகவல்ல ஒன்பது வாயில் குடிலை ஒரு மந்திரத்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருமூலரும் திருமந்திரத்தில் ஒன்பது வாசல் உடையதோர் பிண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருத்தக்க தேவரும் சீவக சிந்தாமணியில் ஒன்பது வாயில் ஆக்கி உன் பையில் குரம்பை செய்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.